தமிழர் இன வரலாறு. தாழ்ந்து கிடக்கும் தமிழினமே, உன் வரலாறு தெரியுமா உனக்கு? வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது என்கிறார் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். வரலாறு என்பது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்பும் என்கிறார் ஹிட்லர். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன். வரலாற்றில் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் நாம் வாசித்து தெரிந்து கொள்ளாமல் எழ முடியாது. வரலாறு இல்லாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை. நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. பெருமைப்படு தமிழா, பேரினம் உன் இனம், உலகாண்டு பெருமை தந்த உன் இனம், உனக்கு நிகராக பிறக்கவில்லை எவரும் இன்னும். 11 ஆண்டுகளில் இன்று இருக்கும் இந்தியா போல் 4 மடங்கு நிலம் ஆண்ட சூரன் அவனே ராஜேந்திர சோழன். 11,000 பகைவர்களை இழுத்து வந்து கல்லணையை கட்டிய வீரன், எதிரிகளை கலங்க வைத்த சூரன் கரிகால் சோழன். எதிரிகள் அச்சப்பட இமயத்தில் மீன்கொடி பறக்கவிட்டான் உன் பாட்டன், அவனே சேரன் செங்குட்டுவன். வேடன் தன் பசிக்கு வீழ்த்திய புறாவுக்கு ஈடாக தன் தசையை அரிந்து கொடுத்தான் சிபிவேந்தன். சொல், அவனைப் போல் எவன் உண்டு ஒரு மாந்தன்? தெரியாமல் கன்று ஒன்றை தேர்காலில் இட்டுக் கொன்ற மகனையும் அதே தேர்காலில் இட்டுக் கொன்றவன் உன் பாட்டன். வரலாற்றில் மனுநீதி சோழனாக நின்றான். மேகம் கண்ட மயில் குளிரெடுத்து ஆடுகிறதோ என்றெண்ணி தன் போர்வையை மயிலுக்கு கொடுத்தவன் உன் பாட்டன், அவனே பேகன். கொடிகள் ஆடுவது படரத்தான் என்றெண்ணி தன் தேரை விட்டுச் சென்றவன் பாரிவள்ளல். இது மட்டுமல்ல, வரலாறு பல கொண்ட எல்லாளன் பன்மர வன்னியன், வெள்ளையனை கதிகலங்கடித்த உன் பாட்டன்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, மருதுபாண்டியர்கள், அழகு முத்துக்கோன், சுந்தரலிங்கம். களமாடிய வீரமங்கை வேலுநாச்சியார் உன் முப்பாட்டியார். இன்னும் எத்தனையோ. இருக்கும் வாழ்நாள் போதாது நம் இனத்தின் பெருமையை எடுத்துச் சொல்ல. இதை நாம் எடுத்துச் சொல்லாமல் யார் சொல்ல? பெருமைப்படு தமிழா, பெருமைப்படு. இத்தனை பெருமையை உடைய தமிழினம் தம் இனப்பெருமை உணராமல் திராவிடத்தின் சூழ்ச்சியில் சிக்குண்டு கிடக்கிறது. இலவசத்திற்கும் பதவிக்கும் பணத்திற்கும் மண்டியிட்டு கால் பிடித்து நிற்கிறது. நம் இனத்தின் சிறப்பு, கொடை, அறம், பண்பாடு அனைத்தையும் மறந்துதான் திராவிடம் என்ற ஏமாற்றுத் தலைமையில் வாழ்கிறோம் என்பதையே உணராது ஒரு உளவியல் நோயில் சிக்குண்டு கிடக்கிறது. 50,000 ஆண்டு நீண்ட நெடிய நம் தமிழின வரலாற்றை 50 ஆண்டுகளுக்குள் குறுக்கியது திராவிடம். திட்டமிட்டு நம் வரலாற்றை மறைத்தது திருட்டு திராவிடம். இதை உணர்ந்த நாம், நாம் தமிழர் ஆட்சியில் நம் இன வரலாற்றை நம் தலைமுறையினர் உணர்ந்து கொள்ளும் விதமாக மறைக்கப்பட்ட நம் வரலாற்றை பாடத்திட்டங்களில் கொண்டு வருவோம். நம் முன்னோர்களுடைய ஆட்சி முறை, ஒழுக்கம், செயலாண்மை திறன், வீரம் இவற்றை நம் பிள்ளைகளுக்கு போதிப்போம். இதையெல்லாம் உணர்ந்து வாக்களிப்பீர். இரட்டை மெழுகுவர்த்தி.